வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு வந்து இந்த மனவளக்கலையில ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் அம்மா அப்பா தான் பே துணை பேராசிரியராக இதில் இருக்காங்க. அவங்க சொன்னாங்கன்னு தான் நான் இதில் வந்தேன். இதில் வந்து அந்த கோர்ஸில் இருக்க மன்றத்தில் கற்றுக்கும் போதே எனக்கு இதில் இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். அதையும் தாண்டி நான் இங்கே வரும்போது நான் இரவிலே உணர்ந்தேன். என்னால் வெளில வந்து அவ்வளோலாம் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியாது யாராலையுமே. ஆனால் இங்கே வந்து ரெண்டாவது நிமிஷத்தில் நான் இயற்கையை உணர்ந்தேன். அந்த காற்றுல அவ்வளோ தூய்மையும் அவ்வளோ பசுமையும் இருந்துச்சு. இங்கே த மணிமன்றத்தில் தவம் பண்ணும் போது எனக்கு வந்து நான் மன்றத்தையே நல்லா பண்ணேன். எனக்கு அங்கே ஆகினியெல்லாம் துடிப்பெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து பண்ணும்போது மகரிஷியே வந்து தொட்டு என்னை அருள் கொடுத்த மாரி அப்படிலாம் எனக்கு உணர்வு இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த மணிமன்றத்தில் தவம் பண்ணும்போது. இங்கே பேராசிரியர் பேசுகிற பே அனுபவம் அந்த உரையெல்லாம் பய ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னால் வந்து ஒரு தடவை தான் சொல்கிறாங்க, ஆனால் ஆழமாக நெஞ்சில் ப மனசில் பதிகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக அதை புரியும்படியாக தெளிவாக நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு இந்த மாரிலாம் ஆகணும்னு ஆசையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் பேசுகிற பேச்சில் நம்மளுக்கு தெளிவான இதுக்கு உரை கிடைக்கிது. அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் இங்கே வந்து என்னால் இயற்கையை உணர முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அருள் என் கூடயே இருக்கிற மாரி எனக்கு தோணுச்சு. இறையருள் என் கூடயே இருந்து என்னை வாழ்த்திக்கிட்டே இருக்கிற மாரி தோணுச்சு. எனக்கு இங்கே பேசுகிற வாய்ப்பு கொடுத்ததே மகரிஷி காரணமாக தான். இப்போ நான் இங்கே வந்து பயிற்சி தவம் எல்லாமே சரியாக பண்ணிகிட்டு இருக்கேன். என் எனக்கு ஒரு நம்பிக்கை இப்போ உருவாயிடுச்சு. ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒனில் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எடுப்பேன்னு நம்பிப்பேன், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். இதெல்லாம் மகரிஷி அருள் தான். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உரையை முடிச்சுக்கணும்.